மாறுதலை விழிப்புணர்வு <mukh aplikana kahua> <whatsator> <takaenders teorak salvato> <takaarmeddha> அதுல என்ன அவரை எச்சரிக்கிறது எதன் பொருட்டும் கொலையை ஏற்க முடியாது அது இந்த முதல்ல தமிழனுக்கு சாதி இல்லை சாதி தமிழனுக்கு இல்லை இதுதான் எங்க புரட்சி பாவலர் கற்பிச்சது தமிழ் ஒரு பேரன்பின் தாய் தமிழன்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க என்ன நீங்க எந்த வழியில தாழ்ந்துட்டீங்க உங்களை நான் எந்த இடத்துல உயர்ந்துட்டேன் இப்படி ஒண்ணும் இல்லையே ஒருத்தன் எண்ண தாழ்னா அங்க தமிழ் தாழ்வுது ஒரு தமிழன் தாழ்றான் அவன் தாழ்த்தி வைக்கப்படுறான் யாரும் தாழ்ந்தவன் இல்லையே தாழ்த்தி வைக்கப்பட்டவன் தானே தாழ்த்தப்பட்டவன் தானே அப்ப யாரு தாழ்த்தியவன் ஒரு ஏன் இத்தனை நூறு ஆண்டுகள் அவங்களுக்கு எப்படி எழல அதான் சிக்கல் இங்க என்னன்னா நம்ம பாட்டனார் அயோத்தியாச பண்டிதர் சொல்றாங்க அவன் வெள்ளக்காரன் வரும்போது அவன் மொத்தமா எல்லாரையும் அடக்கி ஆண்டான் அடிமைப்படுத்த அவனுக்கு நம்ம எல்லாருமே அடிமைதான் ஆனால் இங்கிருந்தவனுக்கு இவனுக்கு கீழே ஒரு அடிமை தேவைப்பட்டிருக்குங்கிற அவனுக்கு நீங்கள் அடிமை நான் அடிமை நம்ம ரெண்டு பேருமே அடிமை ஆனால் எனக்கு நீங்க அடிமையா இருக்கணும்னு தோணுது இந்த பெரிய அவங்களுக்கு எல்லாம் என்னன்னா எனக்கு கீழே வருது நீ ஏன் அடிமை உனக்கு கீழே ஒரு அடிமை இருக்கணும்னு நினைச்சு அடிமைப்படுத்திட்டே இருந்தான் அந்த நிலையில இருந்து அவன் மேம்படணும்னா அவன் பஞ்சமர நிலத்தை கொடுத்துட்டே கண்டிப்பா ஏன்டா நீ கைகிட்டு உனக்கு கொஞ்சம் இடம் இருந்தா நீயே உழுது பழச்சு பயன் தான் அப்ப அடிமைக்கு ஒரு அடிமை தேவைப்படுது எப்படிப்பட்ட கொடுமைன்னு பாருங்க அந்த மனநிலைதான் இது வர தொடரும் இதை போக்கணும் இத போக்கணும் அண்ணல் அம்பேத்கர் ரொம்ப வருந்தி நம்மை போன்ற பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறார் ஒரு மனிதனை பிறப்பினால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று நீ எப்படி பாகுபடுத்துறேன்னு கேட்கிறான் ஒருத்தன் உயர் சாதின்னு இவன் சொல்லி வச்சதுக்குள்ள பிறந்துட்டாலே அவன் சிறந்தவன் ஆயிடுவான அவன் தண்ணி அடிப்பா அவன் திருடுவான் அடுத்த ஒரு பொருளாக வைப்பான் தன்மனை விட்டு பிறர்மனை நோக்குவான் சமூகம் எதெல்லாம் கேடானது சமூக ஒழுங்குக்கு மாறானது என்று வச்சிருக்கோ அதையெல்லாம் அவன் செய்வான் பிடிச்சுட்டு வேட்டி கலந்துருந்தோம் தெருவில் கிடப்பான் போற வர பொண்ணுகளை தாலியத்துக்கு ஓடுவான் ஊராஞ்சத்தை பறிச்சு அபகரிப்பான் இந்த மாதிரி இலிசையலை செய்யறவன் எல்லாம் ஒரு உயர்ந்த சாதியில் பிறந்தவன் என்பதுனாலயே நீ உயர்ந்தவன் நீ என்றியா ஏற்கிறியான்னு கேட்கிறவன் நீங்க அண்ணால அம்பேத்கர் எப்படி எடுத்துக்கிறீங்க மது இல்ல நீங்க எல்லாம் சொல்ற இந்த நிலத்திலேயே அதிகம் படிச்சவன் அவன் தான் பெரிய அறிங்கன்னா அவன் தான் தாழ்த்தப்பட்டவன தாழ்ந்த குளத்துல குடியில தாழ்ந்த சாதியில பிறந்துட்டாங்கிறக்காக தாழ்த்தப்பட்டேன் சொல்லிக்க அப்ப ஒருத்தனுடைய பிறப்பில் பார்க்காத உயர்வு தாழ்வை அவனுடைய செயல்பாடு பாரு அவன் இருக்கிற அற ஒழுக்கம் கல்வி அறிவு நேர்மை உண்மை ஏன பெரிய உயர்ந்த சாதியில வந்துட்டு ஊழல் லஞ்சம் பண்ணிட்டு நீ உயர்ந்தவன சொல்லுங்க மண்ணணி வித்துட்டு மலையை வெட்டி வித்துக்கிட்டு உயர்ந்த சாதியிலே நீ உயர்ந்தவன் எப்படி இருக்கு கள்ளச்சார எங்காய்ச்சி வைக்கிற நீ பெரிய சாதி அப்ப பெரிய சாதி நீ மாசம் மாசம் கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு போயிட்டு வர வேணும் அவன் உயர்ந்த சாதி அந்த காதலை கொலை செய்யணும் அன்ப கொலை செஞ்சிடணும்னு நினைக்கிறது ஒரு சிந்தனை அதுதான் தாழ்ந்த சிந்தனை அதுதான் தாழ்ந்த சாதி எப்படி பார்த்தாலும் இந்த உலகத்துல என்ன இருக்குன்றீங்க அன்பை தவிர என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க எப்படி பார்த்தாலும் அன்பு ஒன்றுதான் மிச்சமா இருக்கும் எவ்வளவு வாழ்க்கை சான்று ஒரு குழந்தையும் உலகம் போரா தாய அப்படியான அன்பு கொண்டு உலகத்தை ஆற தெளிவி நேயிச்சார் யாது ஊரை யாவரும் கேளீர்னு கற்பித்தவனுடைய பேரனும் பேத்திகளும் சாதிய பெருமைக்கு வெட்டிட்டு கூட்டிட்டு செத்துக்கிட்டு இருந்தா இந்த சமூகம் எங்க போகுது எங்க போகுது சாதிச்சது என்ன சாதிச்சது என்ன சாதிக்காக கொலை செய்யாத சாதிய கொலை செய் சாதியை கொல்லு துடிச்ச ஒரு இளைஞனை சாதி கொன்றுச்சு சமூகம் பார்த்து நின்றுச்சு வேடிக்கை பார்த்து நின்றுச்சு எங்க என்ன பண்றோம் பாருங்க இந்த அவர் சரியா தானே சொல்லுக்காரு அவரை எச்சரிக்கிறது ஒரு சாதியானவன் தானே சாதியை திமுடத்தானே அது இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது இந்த சாதிக்காரன் ஓட்டு போயிரும் அந்த சாதிக்காரம் ஓட்டு போயிரும் பார்ப்போம் இந்த ஓட்டுக்காக நிக்கிறவன் நாட்டை கொடுத்தீங்கன்னா நாடு நாசமா சமதம் போகும் தமிழர்களை இழிவுபடுத்தி ஒரு படம் எடுத்து ஒரு முதலாளி கொண்டு வந்திருக்காரு ஒரு நடிகர் நடிச்சு கொண்டு வந்து ஒரு படம் வாங்கி வெளியிடுறது யாருன்னு பாருங்க இனத்தை விட பணம் முக்கியமா போயிடுச்சா அவமானப்படுத்தி கேவலமா எடுத்துட்ட

அப்ப கேட்க நாதி கிடையாது உனக்கு கேட்க நாதி கிடையாது எதையும் செய்யலாம் தமிழனை கேவலப்படுத்தி தமிழனை அசிங்கப்படுத்தி தமிழன் வியாபாரம் பண்ணிடலாம் அப்படிதான் அறுபது வருஷமா கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பிச்சைக்காரன் ஆக்கி என் அடையாளத்தை நான் தமிழன் என்ற தேசிய தேட அழிச்சு திராவிடங்கிறது எங்கள் அடையாளங்களை எல்லாம் திராவிட நாகரிகம் திராவிட பண்பாடு திராவிட கட்டிடக்கலை அப்படிங்கிறது அது சகித்துக்கிட்டு இருந்தல்ல அதனால அதனால எதையும் செய்யலாம் தமிழன் ஏன்னா அவனுக்கு இன உணர்வு மான உணர்வு ஒண்ணும் கிடையாது அவன் மானம் கட்டவன் அதனால அந்த திமுற நீ ஆடிட்டு இந்த படத்தை கொண்டாந்து வந்து வெளியிட்டு சட்டை பண்ணிட்டு வரலாற்றை திரிச்சு என் நிலத்துல என் திரை என் மண்ண வந்து நான் தொடர்ச்சி அப்படியே பயணங்கள்னாலதான் நீ இது ஓட்டிட்டு இருந்துட்ட இந்த ரெண்டே நாள் எடுக்கல என்ன பாரு ஒரு தேட்டுல படம் ஓடாது எந்த படமும் ஓடாது சேட்டை தானே இதெல்லாம் அறிக்கை கொடுக்குறேன் நாகரிகமா கடிதம் கொண்டே மானத்தை வித்து உனக்கு பணம் இனத்தின் மானத்தை வித்து அப்படி என்ன என்ன தேவைப்படுது தமிழில் இருந்து கன்னடம் வந்ததுன்னு சொன்னதே கமலஹாசன் சொன்னதே சைக்கல கன்னடர்கள் கொந்தளிக்கிறாங்க வரலாற்று உண்மையை பேசுனதுக்கு இந்த தேர்தல் மயிரை வச்சு போட்டு போயிருவேன் பாத்துக்க சேத்த பண்ணிட்டாலே அது ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வரை எனக்கு ஒண்ணுமே கிடையாது எனக்கு இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு தான் முக்கியம் இந்த மாதிரி சேட்டையெல்லாம் வச்ச கூடாது ஒழுங்கு மரியாதை படத்தை எடுத்துட்டு வேற படத்தை போடுங்க இங்க எல்லா பயிலு பிடில நன்மையோட முடியுது இந்த குட்டம் போராட்டம்லாம் வந்து மொத்தமா கிடையாது எல்லாத்தையும் நிறுத்துறான் தூக்க ஆடுறான்னு அடிச்சு விட்டுருவோம் பாத்துக்க சும்மா தேவையில்லாத சேட்டை தேவையில்லாதது

கைத்தறி நெசவு உங்களுக்கு தெரியும் உழவும் நெசவும் எவ்வளவு உயிரான பணிங்கிறது உங்களுக்கு தெரியும் உழவன் உயிருக்கான உணவை கொடுப்பான் இவன் மானத்தை மறைக்க ஆ உடையை கொடுப்பான் இரண்டு பேரும் வந்து போற்றத்தக்க தெய்வங்கள் அப்படிதான் நமது முன்னோர்கள் போற்றி வந்திருக்காங்க ஏற்றத்தினால குங்கு மண்டலத்தில் இருக்கிற திருப்பூர் ஈரோடு கோவை எல்லா பகுதியிலிருக்குமே ஏற்றுமதி தெத்தனிய ஆடை உற்பத்தியாளர்களுடைய பொருளாதாரம் பெரிய அளவு வீழ்ச்சி அடையும் நமக்கு அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருந்தால் நாடு எவ்வளோ பெரிய பொருளாதார பின்னடைவை சந்திக்கும்